அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார்கள். சனி பகவான் ஆட்சி பலத்தில் வக்கரகதியில் இருக்கிறார். மீன ராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். மிதுன ராசியில் செவ்வாய், மாதக்கிரகமான சூரியன் புரட்டாசி 1 முதல் 37ஆம் தேதி வரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 9 நவரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன் காணலாம். புரட்டாசி மாதம் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் சராசரியாக போகும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் கனமழை பொழியும். கிணறு ஏரி குளங்கொட்டைகளில் நீர்மட்டம் உயரும். தொழில் வேலை வியாபாரம் அனைத்து துறைகளிலும் இந்த மாதம் நன்கு வளர்ச்சி அடையும். எல்லோருடைய கையிலையும் காசு பணம் புரளும். தெய்வஸ்தலங்களில் எதிர்பாராத விதமாக சிறு சிறு விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் குறையும். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் மாதம். சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். மகாலய பட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை. புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து சுக்கிரபகவான் நேச நிலையிலிருந்து ஜென்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். துலாம் ராசிநாதன் இந்த மாதம் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது முதல் விஷயமா நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் பலம் பெறும்.
கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் துலாம் ராசி என்பதற்கு இந்த மாதம் வரும். அசிங்க அகுமான கெட்ட பெயர்லாம் நீங்கும். நல்லா சந்தோஷம் மகிழ்ச்சியை அனுபவிக்க போகிறீங்க. இளைஞர்களுக்கு காதல் காம எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாலினவர்கள் நட்பு கிடைக்கும். ஆண் பெண் நண்பர்கள் இந்த மாதம் சேர்க்கை உண்டு. ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது, ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது துலாம் ராசி என்பர்கள் பெண்களை மதிக்க வேண்டும். இந்த மாதம் பெண்களிடம் அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் எடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். துலாம் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு எல்லா பலமும் கிடைக்கிறது. அஷ்டமா அவஸ்தை நீங்கிறது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அது நீங்கும். கடன் காட்சி தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் கட்டலாம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கும்போது அனைத்து விதமான சௌக்கியங்களும் துலா ராசி என்பதற்கு கிடைக்கிறது. துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி கொஞ்சம் செலவுகள் கூடும். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை மூத்த அண்ணன் அக்கா வழி விரய செலவுகள் உண்டு. புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை லாபஸ்தானாதிபதி விரயத்திலே அமர்ந்திருக்கிறார். சூரியன் 12வது வீட்டிலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது உங்கள் காரியங்கள், நீங்கள் ஒரு வேலைக்கோ ஒரு தொழிலுக்கோ நீங்கள் முயற்சி செய்யும்போது அந்த முயற்சிக்கு தடையாக முற்றுப்புள்ளியாக உங்கள் தந்தை இருப்பார். நீங்கள் போகின்ற போது அங்கே போவாத இங்கே போவாத தடுக்கிற மாதிரியான அமைப்பு இந்த மாதம் தந்தை மூலம் ஏற்படுகிறது. குரு செவ்வாய் பார்வையில் சூரியன் 12வது வீட்டிலே கேதுடன் கூட்டணி சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு அரசு வேலையும் கிடைக்கலாம். அரசு மூலம் ஆதாயமும் எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி என்பதற்கு இந்த மாதம் அரசு மூலம் விரயங்களும் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது சரியான ஆவணங்கள் எடுத்து செல்லுங்க. இல்லைன்னா ஃபெயின் கட்டக்கூடிய கப்பம் கட்டக்கூடிய நிலை இந்த மாதம் உண்டு. வருமான வரி செலுத்தக்கூடியவர்கள் வருமான வரி தகுந்த கால நேரத்தில் செலுத்தி கொள்ளுங்க. 12வது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது அரசு வழியில் ஏதோ ஒரு தொந்தரவுகள் தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அரசு வழியில் தொல்லைகள்லாம் வராது. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இதை லஞ்ச லாவணியம் பெற்று உங்களுக்கு அசிங்க அகுமானம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. 12வது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது தந்தையிடம் எதிர்வாதம் விதண்டாவாத பேச்சுகள் இல்லாமல் துளாராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் தந்தைக்கோ அல்லது உங்களுக்கோ சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த புரட்டாசி மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி 12வது வீட்டிலே அயன சயன மோட்ச விரயஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறும்போது துலாம் ராசி என்பர்கள் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வெளிநாடு பயணம் இந்த மாதம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள், தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் கூடுதல் வருவாய் ஈட்டலாம். 12வது வீட்டிலே சூரியன், புதன், கேது 3 கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது தந்தையால் உங்களுக்கு செலவுகள் கூடலாம். படிப்பு விஷயமா செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரலாம். அல்லது நண்பர்கள் விஷயமா, தந்தை வழி உறவுகள் விஷயமா கொஞ்சம் செலவுகள் இந்த மாதம் கூடுதலாக வரலாம். அல்லது மாமா மச்சான்கள் மூலம் அவர்களுக்கு சுபகாரியங்கள், மாமா மச்சான்கள் மூலம் கொஞ்சம் விரைய செலவுகள் செலவு செய்கிற மாதிரியான நிலை இந்த புரட்டாசி மாதம் துளாராசி என்பதற்கு காட்டுகிறது. புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். புதன் சுக்கிரன் கூட்டணி, பாக்கியாதிபதியும் ஜென்மராசிநாதனும் சேரும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஜென்மராசியிலே புதன் வரும்போது இடப்பெயர்வு, கொஞ்சம் அலைச்சல், விரயம் இந்த மாதிரிலாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தன வரவு தாராளமாக வரும். அதற்குண்டான செலவுகளும் தாராளமாக இந்த மாதம் உண்டு. துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி நிலையில் வக்கரகதியில் இருக்கிறார். கோச்சாரத்திலே 5வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது பிள்ளைகளால் தொல்லை, பூர்வீக சொத்துக்களால் தொல்லை, பங்காளிகள் வழியில் தொல்லை இப்படிலாம் வரும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மறக்காமல் 6 மாதத்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா ஒரே குழப்பமாக எதுவும் புரியாமல் அறியாமல் நீங்கள் குழம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் பிள்ளைகளால் தொல்லை தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. துலாம் ராசிக்கு 6வது வீட்டிலே ராகு. 6ஆம் வீட்டிலே ராகு வந்திருக்கும் போது ஒரு இடத்துல கடன் வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்காதீங்க. இருக்கின்ற கடனை குறைப்பதற்கு வழிவகை பாருங்கள். 6ஆம் வீட்டிலே ராகு வந்திருக்கும் போது முழுமையாக கடனை தீர்த்து நீங்கள் சௌக்கியமாக பெரிய அளவு பணம் சம்பாதித்து எதிர்ப்பு இல்லாமல், கடன் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. 6ஆம் இடம் உங்களுக்கு நல்ல பலமாக தான் இருக்கிறது. கடன் காட்சி வாங்குறதை தவிர்த்து கடனை கட்டுறதுக்கு முயற்சி செய்யுங்க. துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே குரு புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி வரை நேர்கதியில் செல்கிறார். அஷ்டமத்திலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி செல்லும்போது உங்கள் முயற்சிகள், எடுக்கின்ற காரியங்கள் அப்படியே எதிரும் புதிருமாக தான் இருக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக தான் இருக்கும். சத்துருஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எதிர்ப்பு பகையாளிடம் சண்டைக்கு போனீங்கன்னா எதிரிகளுக்கு பகை கூடும். அதனால் எதிரிகள் இல்லாமல், பகை இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல் துளாராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. 8ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி என்பவர்களுக்கு வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். கொடுத்த இடத்துல ஏமாற்றிட்டு போன ஏமாந்த பணம்லாம் வரும். இன்சூரன்ஸ் மூலம், விபத்துகள் மூலம் வர வேண்டிய பணம் வரும். நகை ஆபரணம் பேங்கில் அடமானம் வச்சு கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு நகையெல்லாம் வாங்கிட்டுலாம். பெரும்பாலும் புரட்டாசி 29க்கு பிறகு குரு பகவானால் யோகம் கிடைக்கிறது. துலாம் ராசிக்கு பாக்கியத்திலே 9வது வீட்டிலே செவ்வாய். உங்களால் உங்கள் தந்தைக்கு சற்று கோபதாபங்கள் ஏற்படும். தந்தை மூலம் கிடைக்க வேண்டிய சொத்து நிலபுலங்கள் துலாம் ராசி என்பதற்கு கிடைக்கும். அதெல்லாம் சண்டை சச்சரவு எதிர்வாதம் இல்லாமல் கொஞ்சம் சமாதானப்படுத்தி இந்த மாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய் குரு பார்வையில் சூரியன் புதன் கேது விரயத்தில் அமர்ந்திருக்கும் போது துலாம் ராசி அன்பர்கள் தந்தையிடமோ அரசிடமோ இந்த மாதம் பெரிய அளவு விரயங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பாக்கியத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கடந்த மாதங்களை விட இந்த புரட்டாசி மாதம் பாக்கியங்கள் சேர்கிறது. குடும்பமும் சரி, வாழ்க்கை துணையும் சரி, நீங்கள் சொல்கிறபடி நடந்து கொள்வாங்க. தன வரத்து உண்டு. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. துலாம் ராசி என்பர்கள் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போனவர்கள், உங்களுக்கு தெரியாமல் இறந்து போனவர்கள், குடும்ப பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்று இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. புரட்டாசி மாதம் சூரிய கிரகணத்துடன் மகாலயபட்ச அமாவாசை வரும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு விரயமும் ஜென்ம ராசியும் இந்த மாதம் மிகுந்த பலமாக இருக்கும்போது கூடுமறை விரய செலவு இல்லாமல் பார்த்துங்க. தேவையில்லாமல் பயண அலைச்சலை தவிர்க்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.